நம் விசுவாசம் எப்படிப்பட்டது? பெதஸ்தா என்னப்பட்ட ஒரு குளம் இருக்கிறது. அந்த குளத்தை சில சமயங்களில் தேவதூதன் ஒருவன் குளத்தில் இறங்கி தண்ணீரை கலக்குவான். தண்ணீர் கலங்கின பின்பு யார் முந்தி அதில் இறங்குவானோ அவன் எப்பேற்பட்ட வியாதிஸ்தனாயிருந்தாலும் சொஸ்தமாவான். முப்பத்தெட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகுகாலமாய் வியாதிஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டுமென்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அதற்கு வியாதிஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும்போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை. நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். நாமும் அந்த மனுஷனைப் போல் நம்மை தூக்கி தேவன் எப்பொழுதும் நம்மோடு இருக்கிறார். நாம் எப்படிப்பட்ட விசுவாசத்தில் இருக்கிறோம் என்பதை பொறுத்து தேவ கிருபை பெறுகிறோம். யோவான் ஐந்து எட்டு முதல் ஒன்பது. இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான்.